ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எஸ்றாவின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 21வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதியண்டையிலே உபவாசத்தை கூறினேன்.
எஸ்றாவின் தலைமையில் சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கு வந்த தேவனுடைய ஜனங்கள் வழியிலே தங்கள் பாதுகாப்புக்காகவும் தங்களுக்காகவும் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் எல்லா பொருட்களுக்காகவும் ஒரு செவ்வையான வழியை தேடும்படிக்கு கர்த்தருக்கு முன்பாக உபவாசம் இருந்ததை இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. அவர்களுடைய இந்த பிரயாணத்துக்கு ராஜாவினிடத்திலிருந்து கட்டளை பிறந்திருந்தது. ராஜா அவர்களுக்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் கொடுத்திருந்தார். கூடவே தன்னுடைய கடிதத்தையும் கொடுத்து அதிகாரப்பூர்வமாக அவர்களை அனுப்பியிருந்தார். ஆகிலும் அவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக கர்த்தரை நோக்கி ஜெபிப்பதற்கு தவறவில்லை. பாருங்கள், அரசாங்கத்தினுடைய அனுகூலம் இருந்த போதிலும் கர்த்தரை அவர்கள் விட்டுவிடவில்லை. கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்ற காரியத்தில் குறை வைக்கவும் இல்லை. நமக்கு சாதகமான அநேக சூழ்நிலைகள் இருந்தாலும் ஜெபிக்கிறதை நாம் நிறுத்திவிடக்கூடாது. ஏனென்றால் சூழ்நிலைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறிப்போகும். கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் மாறாதவர். நம்முடைய குடும்பத்திற்காகவும் குடும்பத்தினுடைய செயல்களுக்காகவும் விசேஷித்த காரியங்களுக்காகவும் குடும்பமாக சேர்ந்து கர்த்தருக்கு முன்பாக உபவாசித்து ஜெபிக்கின்ற வழக்கத்தை இந்த வசனம் நமக்கு நினைப்பூட்டுகின்றது. கடினமான சூழ்நிலைகள் வழியாய் போகும்போது பலவாறாக புலம்புகின்றோம், பல முயற்சிகளை எடுக்கின்றோம். ஆனால் குடும்பமாக சேர்ந்து ஜெபித்து கர்த்தரிடத்தில் ஒரு வழியை தேடலாமே என்கிற எண்ணங்கள் அநேக நேரங்களில் நம்மிடத்தில் வருகிறதில்லை. பெரும்பாலான காரியங்களிலே சொந்த முயற்சிகள் தான் முன்னிலை வகிக்கின்றது. உபவாசமும் ஜெபமும் காணப்படாத ஒன்றாகவே இருக்கின்றது. எந்த வழியும் வாய்க்காமல் எல்லாம் நஷ்டமடைந்த பின்பு கர்த்தரை தேடுவதை விட எல்லா காரியங்களின் துவக்க நேரங்களில் கர்த்தரை தேடுவதுதான் ஞானமும் சிறப்புமான செயலாக இருக்கின்றது. ஆகவே நம்முடைய குடும்பம் சார்ந்த, பிள்ளைகள் சார்ந்த எல்லா காரியத்திற்காகவும் ஜெபிப்போம். மிக கடினமான சூழ்நிலைகளுக்காக குடும்பமாக உபவாசித்து ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு செவ்வையான வழியை காட்டுவார். சமாதானத்தோடு நம்முடைய காரியங்களை கர்த்தர் நடத்தி தருவார். ஆசீர்வாதமாகவும் இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நல்ல காலை வேளையில் நாங்கள் சரியாக செய்ய வேண்டிய ஒரு ஆலோசனையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக உம்மை துதிக்கின்றோம். குடும்பமாகவும் தனிப்பட்ட விதத்திலேயும் எங்கள் காரியங்களுக்காக உபவாசித்து ஜெபித்து கர்த்தரிடத்திலே செவ்வையான வழியை தேடுகிற வழக்கத்தை நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். போதுமான அளவுக்கு ஜெபிக்கிறதற்கு வேண்டிய நல்ல மனப்பக்குவத்தையும் எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.